அப்பா அமரங்கள் அப்பா அமரங்கள் சேவை செய்ய ஓடி வந்த தங்கள் நாடி பாதம் பணிய வந்தேன் அப்பா, பாதம் பணிய வந்தேன்.
சேவை செய்ய ஓடி வந்தேன் இதை நாடி, பாதம் பணிய வந்தேன் அப்பா, பாதம் பணிய வந்தேன்.
மகளே மரகதமாலா,
சேவை செய்ய ஓடி வந்த தங்கள் நாடி பாதம் பணிய வந்தேன் அப்பா, பாதம் பணிய வந்தேன் அப்பா. மல்லி முல்லை மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்து,
மல்லிமுலை மலர் எடுத்து மலையக நான் தொடுத்து,
மல்லி முல்லை மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்து, அந்தி வரும் வேளையிலே உன்னை நானும் காண வந்தேன்.
அணிவரும் வேளையிலே உன்னை நான் காண வந்தேன்.
அந்தி வரும் வேளையிலே உன்னை நானும் காண வந்தேன். உன்னை தர வேணும் இன்னும் துடிப்பேன்.
பாதம் பணிய வந்தேன் அப்பா, பாதம் பணிய வந்தேன்.
அப்பா, பொற்பாத பொற்பீட செந்தாமரை போன்ற திரு கமலங்களுக்கு தங்களுடைய அன்பு மகள், ஆசை மகள், ஒரே மகள், ஒப்பற்ற மகள் மரகத மாலாவை மனதார வாழ்த்துக்கள் அப்பா.
கண்ணே மரகதமாலா, பெண்ணின் பெருந்தக்கை யாவுல கத்தது தென்மை உலக பெரிது. தன்னைய காத்து தன் கற்பையை காத்து அந்த பொறுமையோடு வாழ்பவள் தான் அந்த கற்பு கரசின் இலக்கணத்துக்கு உட்பட்டவள். பொறுமையான நகையணிந்து பெருமை கொண்ட பெண்கள். இது ஔவையார் வாக்கு. அதே போல மனமாற உன்னை வாழ்த்துகிறேன் அம்மா, மனமாற வாழ்த்துகிறேன்.
அப்படியே ஆகட்டும் அப்பா. அப்பா, என்னை அதிவிரவாக அழைத்த காரணம் என்னப்பா?
காரணம் இருக்குமா ஏம்மா?
சைலண்ட்.
எனக்கும் வயதாகி விட்டது. அப்படி இருக்கும் போது கால காலத்தே டேய் காலத்தே பயிர் செய்யும் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமா.
அழகான ஒரு மாப்பிள்ளை ஒரு நாட்டு இளவரசரை பார்த்து திருமணத்தை முடிக்க வேண்டும் என்னுடைய மகளுக்கு.
ஆ ஆமா.
என்னம்மா சொல்ற?
அப்பா போய் நிறுத்துங்கப்பா.
என்ன
எனக்கு என்ன வயதாகி விட்டது இப்பொழுது திருமணம்? எனக்கு இப்பொழுது திருமணம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நான் எப்போ திருமணத்தை செஞ்சு வைக்கணும்னு சொல்றேனோ அப்பொழுது எனக்கு திருமணத்தை செய்து வைத்த போதும் அப்பா.
அப்படிலாம் சொல்லவே கூடாது. ஏன்னா அடங்க என் மகளை பார்த்தாயா எப்படிலாம் வளர்த்த.
சொல்லுங்க எஜமா. ஆ
என்னுடைய மனைவி இறந்த பிறகு பாலூட்டி சீராட்டி அன்போடு பண்போடு வளர்த்தண்டா.
ஆ ஆமா எஜமா.
இப்பொழுது தக்க பருவமடைந்து விட்டால் நீ திருமணம் செய்து கொள்ளதான் வேண்டும்.
ஆ
அதுக்கு உண்டான ஏற்பாடு நான் செய்து முடிக்கிறேன்.
அப்பா, அன்பென்னும் அறிவூட்டி பண்பென்னும் பாலூட்டி வம்பென்ற சொல்லிற்கு என்னை ஆளாக்காமல் நல்ல முறையை வளர்த்து ஆளாக்கி விட்டீர்கள்.
ஆமா,
உன்னுடைய விருப்பம் அதுவென்றால் நான் என்ன மறுப்பா சொல்ல போகிறேன்?
அப்படியா?
இப்ப என்ன, நான் திருமணம் செஞ்சுக்கணும் அதுதானே உன்னுடைய விருப்பம் போல நான் திருமணம் செஞ்சுக்கிறப்பா.
ஆமா, நீ மணப்பந்தல் கோலத்தோடு வர வேண்டும்.
சரியாகட்டுப்பா, போயிட்டு வரப்பா.
ஆகட்டும் ஆகட்டும்.
வாங்க.
சொல்லுங்க எஜமா.
நீ என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ
அவனை ஐம்பத்தாறு தேசம் செல்ல வேண்டும்.
சரிங்க.
பார்த்து அழகான மாப்பிள்ளை கொண்டு என்னுடைய மகளுடைய ஓவிய படத்தை எடுத்துக்கொண்டு போக வேண்டும்.
ஆ சரி
அழகான மாப்பிள்ளை கொண்டு வர வேண்டும்.
ஆ சரிங்க எஜமா.
திருமணத்தை முடிக்க வேண்டும். ஏற்பாடு செய்யலாம்.
நானும் அழகாபுரி நாடு முரளி மன்னருக்கு திருமணம் செய்வதற்கு பொண்ணை பார்த்துட்டு இருக்கிறேன். ஒருத்தர் கூட கிடைக்கல. நானும் அந்தந்த நாடா சுற்றி இருக்கிறேன், ஒருத்தர் கூட கிடைக்கல. சரி, இங்க சிம்மாசனம் ஏதோ ஒன்று இருக்குது, அங்கே அமர்ந்து பார்ப்போம் என்ன வராங்க.
நான் ஏன் பிறந்தேன்?
ஊர் சோறு துண்டுறதுக்கு போனேன்.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான்.
அவன் பெட்டிக்கார போலவே இருப்பான்.
யார்ரா அவன்?
ஏன்னா என்னடா யார் அணியில என்ன பாட்டு பண்ண வர?
யாரா நீ? நான் பாட்டு பாடு மாதிரி எதக்கா புத்தக்கா பாட்டுன்னு வர்ற?
உனக்கு ஒரு மகன் பிறப்பான் அப்படின்னு நீ சொல்ற, நான் என்ன சொல்றேன்?
ஆமா.
பெட்டிக்கார போலவே இருப்பான்ற. ஏன்பா அப்படி சொல்றேன்னு நீ கேக்குறியா?
ஆ சொல்லு.
அது என்னன்னா, உன் வீடும் பெட்டிக்கார வீடும் எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல இருக்குது.
ஆமா.
காலையில உன் பொண்டாட்டி எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறா?
ஆறு மணிலாம் எழுந்திராங்க.
ஆறு மணிக்கு எழுந்து உன் பொண்டாட்டி என்ன பண்றா? சாணம் தெளிப்பான்.
ஆமா.
அப்போ பெட்டிக்காரர் எழுந்து வெளி வெளியே வருவார். அப்போ உன் பொண்டாட்டி பெட்டிக்கார மூஞ்சில மூச்சால்னா குழந்தை அதே மாதிரியே பிறகுண்டா, அதனால பெட்டிக்கார போலவே இருப்பான்.
ஆ
என்ன அப்புறம்
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ
நல்லது ஒரு குடும்பம்.
நாய் வந்து புடுங்கும்.
ஆ நாய் வந்து புடிட்டு போட. அதான். ஏய், என்ன வந்துலேருந்து ராங்க பேசுங்கிற? என்ன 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 ராங்க பேசுங்க?
யாரு ராங்கா? ஏய் ஏய் அட்டங்க.
ஏய் ஏய் போ. ஏய் ஏய் போ.
ஏய்
என்ன வந்துலேருந்து என்ன ராங்கா பேசுகிறீங்க? என்ன விஷயம்? என்ன என்னத்துக்கு வந்துக்கிறா?
நான் மாப்பிள்ளை தேடின்னு வந்துக்கிறேன்.
என்னடா நம்ம வந்த காரியம் வேற. மாப்பிள்ளை தேடி வந்தீங்க.
ஆமா.
என்ன ஊர் நீ?
மரகதபுரி நாடு.
மரகதபுரி நாடு.
ஆமா.
ஆ பொண்ணு பேர் என்ன?
பொண்ணு பேர் மரகத மாலா.
மரகத மாலா.
ஆமா.
பொண்ணு நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கும்.
காட்டு.
இதோ பாரு.
நல்லா தான் இருக்குது பொண்ணு. இந்த பொண்ணு தான் இப்போ மாப்பிள்ளை தேடி வந்துக்கிறேன்.
ஆமா. நீ என்ன நாடு?
இந்த மா நான் வந்து அழகபுரி நாடு முரளி இளவரசருக்கு பொண்ணு தேடி வந்துக்கிறேன்.
ஆ மாப்பிள்ளை போட்டா இது
ஆமா, இது பாரு. ஆமா
முரளி.
ஆமா,
அட சேர்த்தான் எப்பா.
பொண்ணு நல்லா இருக்குது.
பொண்ணு நல்லா இருக்குது.
நீ போய் உங்க அரசர்கிட்ட சொல்லு, நான் போய் அரசர்கிட்ட விற்கலாம்.
ஆ சரி. ஆ
அவங்க என்னைக்கு ஒப்பு சம்பளம் கொடுத்து கொடுத்து முடிச்சுட்டோம்.
சரி.
ஆ ஆ
ஓகே போலாம் போலாம்.
என்னங்க பெண் பார்க்க போனவன் என்ன பெண்ணை பார்த்தானா என்னன்னே தெரியல. இதுவரையில ஆளையே காணோம்.
எங்கு சென்றார்? டேய், ஏண்டா
கூட்டத்திலே கட்டி
உம்மாலம்மா கும்மி அடிச்சு கொலிரி போல வந்த அஞ்சல, நீ கோயில கட்டி கும்பிட போற நெஞ்சில.
பார்க்க போற
ஏண்டா
நெஞ்சில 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 ஏமோ போன வேலை சக்சஸ்.
என்னடா பாட்டோட வர வெற்றியோட முடிச்சிட்டியா?
அப்படியே அதனால தான் அப்படியே.
என் மகனுக்கு பொண்ணு பார்த்துட்டியா? ஏடா அழகா இருக்கலாம், மூக்கு வடிவா இருக்கலாம், செக்க செவேன்னு இருக்கலாம், எங்க குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குமாடா?
ஏமோ அதெல்லாம் சொல்லி கிடக்காத.
ஏண்டா என்னடா
அவரே போய் தேவடியா விட்டு போய் மாட்டி கிடக்குறாரு. அழகாக்கிறாரா எத்தனை போர் போடுவாங்க எப்படி கேட்டேன். அவர் நிலைமை எப்படி இருக்குது அதை யோசியம்மா.
நாடு புல்லா தம் கட்சி சொல்லிக்கணும் வாயா போய்.
இதனால் தெரியும்.
வாய் மூடு. பிஞ்சு போடு அப்படியே. போடா
என்ன ஆ புகைப்படமா காட்டும்.
எங்கடா புகைப்படம்? எங்க? ஆமா
பொண்ணை பாக்கணுமடா.
அம்மாவோட அருமையாகுது பொண்ணு சூப்பராகுது.
என்னடா அப்படியா?
ஆமா எப்பா ஆர்வமாக இருக்குது.
எங்கடா காண்பே?
டேய், தன்னுடைய மகனுக்கு எப்பேற்பட்ட மனைவி. என்னங்க பாத்தியாங்க? என்னங்க இது ரொம்ப அழகா இருக்குங்க. நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும்.
ஏமா என்ன நாடு தெரியுமா?
என்ன நினைப்பா?
மரகதபுரி நாடு.
மரகதபுரி
மரகதபுரி நாடு.
அந்நாட்டு இளவரசி மரகத மாலா.
பேரு மரகத மாலா.
ஆமாமா.
அடடடா, பேர் பொறுத்து அற்புதமா இருக்கு.
ஓ அற்புதமாகுது.
மகனுக்கு பொருத்தமா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா.
என்னங்க இப்பொழுது சென்று அவரை
இப்பொழுது மன்னரை சந்திக்க வேண்டும்டா.
ஆ சரி வாமா போலாம்.
பார்த்து பேசிட்டு வரணும். புறப்படுங்க.
புறப்படு புறப்படு.
காவலன் சென்றான் இன்னும் வரவில்லையே. மாப்பிள்ளை கூட வரேன்னு சொன்ன ஆளே காணவில்லை. வாடா வாடா வாடா.
எச்சமா மாப்பிள்ளை கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏண்டா மாப்பிள்ளை எந்த நாடு?
அழகாபுரி நாடு.
அழகாபுரி நாடு.
பேரு அவர் மாப்பிள்ளை பேரு வந்து முரளி.
ஆ முரளியா?
ஆமா, தோருக்க
எங்கடா ஓவிய படம் எங்கடா? அடடே அடடே, இந்த மாப்பிள்ளை ரொம்ப நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காரு.
ஏய், இவருக்கு தானே என்னுடைய மகளை கொடுக்க போறேன்.
ஆ ஆமா,
அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து முடிக்கிறியா?
நான் முடிக்கிறேன் எச்சமா, பார்க்கலாம்.
யாரை எதிர்பார்க்கிறார்கள் பார்க்கலாம். ஏய், என்னடா
என்ன அம்மா வேகுறீங்க? என்ன மாறம் பாரம் தெரியல கொக்கா போய்
தோசை வடை இட்லி போனதானா?
என்னங்க எங்க இருக்காரு மன்னர்?
ஐயோ சப்பைய.
வணக்கம் அண்ணா.
வந்து தாமா தேட்டத்துக்கு
உங்கள் மகளின் உருவப்படத்தை பார்த்தேன்.
ஆ, அப்படி என்றால் உனது மகனுக்கு என் மகளை கொடுக்கிறேன்.
என் மகனுக்கு தகுந்த ஜோடி பொருத்தமாக இருக்கிறது. இப்பொழுது ஒப்புதாமலம் மாற்றிக்கொள்ளும். ஆகட்டும்.
ஆமா,
பெண் எனது, பிள்ளை உனது.
பெண் உனது பிள்ளை எனது,
பெண் எனது, பிள்ளை உனது.
பெண் உனது பிள்ளை எனது.
என்னங்க இது?
போயிட்டாடா, முடிஞ்சு போயிட்டாடா.
அது படம் ஓடாது.
டேய் என்னடா?
அபசம் அது படம் ஓடாது.
டேய் டேய் என்ன பண்ண உனக்கு?
ஐயா நான் இங்க சொல்லுங்க ஐயா.
டேய் இங்க வாடாங்க.
ஐயா
ஏண்டா டேய்,
போய் மூணா நாளே அத்துன்னு வந்துடுவாங்க உங்களுக்கு எங்க அம்மா.
டேய் டேய், ஐயோ அப்படிலாம் பேசக்கூடாது.
ஐயோ
ஏன்னா தோல்வி வெற்றிக்கு அறிகுறிடா.
சொன்னாங்க சொன்னாங்க பெரியவங்க ஏட்டு சொல்ல கூட்டுக்கு உதவாதுன்னு.
என்னங்க தவறா நினைக்காதீங்க, நல்லதே நினைச்சுங்க, நல்லதே நடக்கும்.
அடுத்த சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யலாம்.
இப்போதே திருமணம் ஏற்பாடு செய்யுங்க.
வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்டா.
வெள்ளிக்கிழமை ஏன் நினைக்கிறீங்க? என்னடா
நம்ம ஐயோ கேட்கணுமே இதெல்லாம் பண்ணிட்டு என்ன சொல்ல வரோம்?
டேய், என் மகன் எப்பவுமே சரி, என் வார்த்தையை மீற மாட்டான்டா.
ஆ
தாய் சொல்ல தட்டாதவன் அவன் தெரியுமா?
அப்போ இப்போ தாசியே சொல்ல தட்டாதுக்கிறான்.
ஏச்சி வாய மூடு.
ஒரு வாரம் கம்முன்னு பொறுமையா பேசுமா.
டேய், நானே இப்ப அழைச்சிக்கிட்டு வரேன்டா அவனை.
ஆ நானும் வருமா கூட உனக்கு வெயிட் தெரியாது, நான் தான்
ஆமா.
டேய், அவன் இருக்கும் இடத்தை சொல்றான்.
தூக்கணும்.
அவன் எங்க இருக்கிறான்னு சொல்லு, காமிக்கு.
அவன் உன்னை தூக்கி போட்டு நகிட்டு போடுவான், நெளிட்டு போடுவான், நெளிட்டு போடுவான்.
ஏன் வெள்ளிக்கிழமை திருமண ஏற்பாடு அனைத்து செய்யுங்க.
அப்படியா?
டேய் புறப்படு வா.
வாடா வாடா வாடா.
டேய் அட பாவி, அவன் காதுல கேட்ட என்னடா நினைப்பாங்க?
நான் தான் குடும்பத்தை வலுகைஸ் தான் பயக்கம். என்னை போய் வலு கேட்டு சொல்றேன், எப்படி மாறான்?
நாட்டுல நல்லவனா சாவறான், உனக்கு வாடா பாவி சாவு.
சாவு வந்தா என்ன ஏழு லட்சம்.
ஏச்சி இப்படி
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
எனக்கு என்ன கிடக்குது? வீட்டை போய் எழுதி வாங்கி வந்துருவாங்கன்னு வா.
டேய் வாடா வாடா வாடா.
இங்க இருக்கிறப்போ அந்த சொர்க்கத்தையே பாக்குற மாதிரி இருக்கு. உன்னை பாக்குற மாதிரி தெரியுமா?
எப்படி சொல்லுங்க.
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா, சந்தன மேடையும் இங்கே சாகச நாடகம் இங்கே, தேனொடு பால் வரும் கையிலே நீங்கள் ஓடிடுவார் தாங்கும் தேவலை போல் எழில் மேவிய நீ வந்தாலும் என் மனமே
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
அப்படியா?
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, மோதிரம் தானே காலையில் பூவதும் நானே, பொன்னிது தீண்டிய மெல்லிய வந்து புன்னகையோடொரு கண்கள் தானே வேகம் மங்கியது.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ செண்பனை கூட்டமோ,
அப்படியா?
மல்லிகை தோட்டமோ என்பனை கூட்டமோ.
மல்லிகை தோட்டமோ செண்பனை கூட்டமோ, மாமலை நீ விளையாடும் மாவினில் பூங்குயிலாடும், மங்கள வாசிய கொஞ்சிடும் கோட்டில் தேனமும் நாட்டியம் ஆடும், மாளிகை வாசலில் ஆயிரம் கோடி பாடலீனம் பாடலாம்.
ஏங்க அவருங்க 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 இருவரும் சந்தோஷமா எப்படி இருக்கணுங்க?
மனோ எப்படி
என்னங்க
மனோ?
டேய், எங்கடா இருக்கு வீடு?
இதோ கொஞ்ச தூரம் வந்து வாமா.
இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கா? இதோட கூட்டின்னு வரா, எங்க தானே இருக்குன்னு என்னையே சொல்ல மாட்டான்.
ஏமா நம்ம கிட்ட வந்துட்டோம்.
என்னடா?
இதோ தெரியுது பாத்தியா பெரிய பங்களா?
ஆமா.
இதான் மிஸ் மிஸ் மனோரஞ்சன் வீடு.
டேய், போய் கூப்பிடு.
ஆ என்ன கூப்பிட்டமா?
என்னங்க என் ஊரு தூத்துக்குடி, நான் தானே சாத்துக்குடி.
மனோ
ஆமா. என் ஊரு தூத்துக்குடி, நான் தானே சாத்துக்குடி. புடி மாமா என்ன பார்த்து புடி மாமா. நீ மதுரை ஒத்து போன மாமா, என் மனசுக்கு பார்த்து கொண்டு வாமா.
மூதேவி, நாங்க என்ன வயிற்றுல உங்க கையில டான்ஸ் ஆடி.
மனோ,
என்னங்க?
ஏய் அழகா மூதேவிய,
Hello madam.
பட்டாம்பூச்சினி நீ பட்டாம்பூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி,
அப்படியா? ஓஹோ,
கொட்டாம்பூச்சிடி கொட்டாம்பூச்சிடி,
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி,
போய் யாரு சொல்லுகிறா பாவி.
அப்படியா?
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, பல பலனே மயக்கிறே பவள கண்ணாலே, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாலே, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா.
ஆ
உன்னோடு ஒன்னா சேரணும், எப்போது ஒன்னா சேரணும்.
மனோ
என்னங்க
Hello madam.
என்னங்க அப்போதே சொன்னேன், வீடு கட்டும் போது ஓடுத்துட்டு வச்சு வீடு கட்டாதே, ஓடுத்துட்டு வச்சு வீடு கட்டாதேன்னு
மனோ, என்ன
ஐயா,
சொன்னேன். எங்கன்னா பேச்ச கேட்டீங்களா?
என்ன
கேளுமா.
பாத்தீங்கன்னா தெருல போறவன் ஒரு கட்ட பையன், ஒரு மட்டை பையன், ஒரு அந்த எந்த பையன் கதவை தட்டு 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 கதவை தட்டான். இருக்கிற மாட்டேங்க. வீட்டு சாப்பாடு எதுவுமே கிடையாதுங்க. ரெண்டாயிரம் முறை சாப்பிட்டுமே சிக்கன் எலும்பு துண்டு அதான் இருக்கு.
உண்மைதான்.
எடுத்து வெளியே போடுறேன்.
அப்படியா?
நான் இங்க பொறுக்கிட்டு போட்டோம்.
அப்படியா?
பாத்தியா நாயா?
நாய்ங்களா கெட்ட பையன் மொட்டை பையன் இன்னும் ஒரு வார்த்தை கேட்காதல பொட்டை பையன் அது கூட கேட்டது அம்மா ஏன் போனது?
அது என்ன சித்திர பிறகட்டும், அதுக்கப்புறம் கேட்போம்.
ஆ ஆகிடுங்க ஏமோ.
தேச்சி போய் கூப்பிடுற பையனை கூப்பிடுற போடா.
ஆ
ஏங்க யாரு தெரியல கதவை தட்டுறாங்க?
சரி, நான் போயிட்டு பாக்குறேன்.
கதவை திறக்கிறேன், போயிட்டு பாத்துட்டு வாங்க.
சரி, ஆகட்டும். ஏய், ஏண்டா நீ எதுக்குடா வந்தீங்க?
ஐயா அப்பயே சொன்னேன் அம்மா அரசபையில் என்ன சொன்னாங்க, மூணு திசைக்கு போ, நாலாவது திசை வட திசைக்கு போவாதுன்னு.
என்ன?
வந்தீங்க வந்தோமா சாப்பிட்டுமான்னு போனோமான்னு இல்லாத என்ன ஐயா இங்கேயே இருக்கிறீங்க
டேய் ஏண்டா அந்த பெண்ணுக்கு என்னடா குறை? அழகா இருக்கா, நல்லா அறிவுள்ள பெண்ணா இருக்கா? அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை மணந்துக்கிட்டா வாழ்க்கை நானும் சந்தோஷமா இருப்பேன் தெரியுமா?
நீ?
ஏண்டா இப்ப எதுக்கு வந்தீங்க?
ஐயா நீ பள்ளத்துல விட்ட ஐயா, நீ பள்ளத்துல
டேய், எங்க விழுந்தாலும் ஏந்திருக்கக்கூடிய திறமைய தைரியம் எங்கிட்ட இருக்குடா?
அவ எப்ப விட்டுடுவான்னு கொஞ்ச நாள்ல பாரு. பள்ளத்துல விழுந்தா மீண்டும் ஏற முடியுமா?
டேய், ஆமா, எதுக்கு வந்த இப்ப நீ?
ஐயா நான் மட்டும் வரல, கூட மகாராஜா மகாராணி வந்துருக்காங்க.
நீ மட்டும் வரலையா? கூட டேய், எங்க அப்பா அம்மாவா?
ஆமா
அட அறிவு கட்டுறேன், அவங்களே இந்த இடத்துக்கு வந்தா ஏண்டா அவங்க வரலாமா இந்த இடத்துக்கு?
அவங்க வரக்கூடாதே, இதோ இருக்கிறாங்க.
அறிவு கட்டவனா? டேய், எங்க இருக்காங்க இப்போ?
அம்மா
அம்மா, அப்பா, நீங்க எதுக்கு இந்த இடத்துக்கு வந்தீங்க?
டேய் முரளி, டேய்
ஏண்டா உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியல. அது மட்டும் போகட்டும், உன்னை இந்த வடதேசத்துக்கு வர வேணாம் சொன்னேன். உன்னை யாரா இங்க வர சொன்னது?
அம்மா, ஏதோ வந்தேன், நடந்தது நடந்து போச்சு. ஆகையால எப்ப நான் அந்த பொண்ணை பார்த்தனோ அப்பயே மனசை பறி கொடுத்துட்டேன். வாழ்ந்தா இப்படிப்பட்ட ஒரு பெண்ணோட தான் வாழணும் முடிவு எடுத்துட்டுமா.
டேய் உனக்கு திருமணம் ஏற்பாடு செய்துட்டா.
என்ன, எனக்கு திருமணம் ஏற்பாடா?
ஆமாண்டா.
அண்ணா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னங்க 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 என்னங்க
நமக்கு திருமணம் ஏற்பாடு செஞ்சிருக்காங்களா நம்ம அரண்மனையில? எவ்வளவு சந்தோஷமா தெரியுமா?
நமக்கு திருமணமா?
அது மட்டும் இல்ல, என் அப்பா அம்மா வந்திருக்காங்க.
அதனால யார் வந்திருக்காங்க? அப்பா அம்மா வந்திருக்காங்க.
ஆமா,
அப்படி என்றால் வருங்கால என் மாமனார் மாமியார் வந்திருக்காங்க.
ரெண்டு பேருமே வந்திருக்காங்க.
ஏங்க மாமனார் மாமியார் வந்து சொல்றீங்க, எனக்கு கையை ஓடல கால ஓடல, என்ன செய்து ஏது ஒண்ணுமே புரியல. அதை கூட ஒரே ஓட்டமா மேல் சோழிங்கப்ப போங்க, கறி கடைக்கு போங்க.
அப்படியா? போயிட்டு
கறி கடைக்கு போயிட்டு ஒன்பது கிலோ மட்டன் வாங்கிக்கிங்க, ஒரு கிலோ சிக்கன் வாங்கிக்கிங்க.
வாங்கிட்டு பிறகு அப்படியா?
அவங்களுக்கு கவனிக்கணும்.
ஆகட்டும், நான் பாத்துக்கிறேன்.
ஏம்மா அங்க வா.
என்னடா
ஒன்பது கிலோ மட்டன் என்ன பத்து ரூபாய் விற்கிதா கிலோ?
ஏண்டா
எட்நூறுபா விற்கிது ஒரு கிலோ.
ம்
ஒம்பது சிக்கன் ஒரு கிலோ லாலிபப்பா?
ப்ளே பண்ண
அதனால ஒருத்தர் ஒருத்தர் லாலிபப்பா அப்படியே வாங்கிக்கணும். மாமனார் மாமனார் எனக்கு அப்படியே ஜில்லுன்னு இருக்குது எம்மானி சொல்றது.
ஆ உனக்கு என்ன சின்ன இருக்கு?
ஆ மாமியார் மாமனார் இவ பத்தினி மாரி பேசிக்கிறா பாரு.
ஏய், அதனால உங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்க?
அப்படி போடி எத்தினி.
இதோ இருக்காங்க பாரு.
மாமா மாமா வாங்க மாமா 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 வாங்க வாங்க மாமா.
வாங்க மாமா வாங்க,
என்னடா இது?
வாங்க மாமா வாங்க,
எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா வாங்க.
வாங்க மாமா வாங்க, இப்போ வந்து சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க.
ஏம்மா மகாராஜா அப்ப யார் வரப்போறாரு?
ஏங்கி ஏங்கி நீங்க
ஏங்க ஏங்க மாமா நீங்க எப்படி சொல்றீங்க மாமா?
எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க.
மாமா வராது வந்திருக்கிறீங்க. பால் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க, அது சாப்பிடுங்க, இது சாப்பிடுங்க. மாமா ரெண்டு இளநீ தான் சாப்பிடுங்களா?
ஐயோ
பாதாளத்துக்கு பார்த்தா திறந்து காட்டுறான். ஏற்கனவே ஒருத்த வீந்து போய்க்கிறான்.
டேய்
இதெல்லாம்
என் வீட்டுக்காரர் ஏற்கனவே
டைட் ஆகி ஏற்கனவே ஒருத்த போய் உள்ள லாக்கர்ல பூட்டு போட்டுக்கிறாங்க.
ஆனா மூலிகாதியா
உங்க வீட்டுக்கார உள்ள அனுப்பிச்சுக்கிறியா? அந்த தேவையில்ல அனுப்பலாமா நீ? ஏமா
இளநீர் கொடுக்குறது கேட்கறத என் வீட்டுக்காரர் இளநீரே சாப்பிட மாட்டாரா பாவி?
என்னம்மா ஏன் தாலி அதுக்கெல்லாம் உனக்கு தூக்கம் வராது.
இளநீர் அவன் தான் சொல்லுவான், எனக்கு கால் வலி.
உள்ள ஐயா போயிட்டாரு, போய் கூடுமா? நான் பையன் அவ என் வீட்டுல போறான்.
என்னங்க ஐயோ
அத்தை இருந்தாலும் என்ன வார்த்தைங்க?
ஐயோ வாய்த்துங்க நல்லா இல்லையம்மா. மூணு வருஷம் குளு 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 வாய்த்துங்க.
ஏங்க இது வாங்கலாம் என்னங்க?
மனோ வந்திருக்காங்க.
அதனால அப்பா வந்திருக்காங்க. என்ன வேலை வந்திருக்காங்க?
எதுக்காக தெரியுமா? நமக்கு திருமணம் ஏற்பாடு செய்யறதுக்காக வந்திருக்காங்க.
ஆமா
மாடு சனிக்கு வந்துக்குது இப்பதான். தேவையா சிரிக்காதீ. சூத்தம் என்ன பத்தி? ஏய் சிரிக்காதீ.
நீ யார் அதை பத்தி
அட சிரிக்காதீ ஜிலேபி.
டேய் அவனை ஏங்க திருமணம் சொன்னீங்க?
மனோ? ஆமா.
நான் சென்று மனக்கோலத்தோடு வர்றேன்.
அப்படியா?
வரட்டுங்க, நான் வரட்டுமா
ஆகட்டும், சென்று வாணி.
வா
மாமா? நான் வரட்டுமா?
போய் வா போய் வா போய் வாமா வரேன்.
ஆகட்டும் அத்தை. ஏங்க நான் வரேங்க.
ஆகட்டும், போயிட்டு வாணி.
வா. இவ பத்தினியா திருமணத்துக்கு கோலத்தோட வரானா? போடி தேவடியா.
அம்மா, நீங்க சொல்றப்ப இந்த வார்த்தை எனக்கு எவ்வளவு சந்தோஷமா தெரியுமா?
ஏய்
ஏன் ஆசைப்பட்ட பண்ணே எனக்கு கிடைக்கிறப்போ என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டேய் டேய், மணப்பெண் யார் தெரியுமா?
யார்? மனோ.
மனோவா? போடா போக்கட்டபடே. அவன் யார்?
வா.
நீ ஒரு விண்மீன், அவளோ காலடிந்த கொக்கு. இந்த காலடிந்த விண்மீனை தொட முடியுமா? அப்புறம் மன்னர் பதம்பரம் பிறந்தவன். பணம் இருந்தால் தா, பணம் இல்லையா சி தாசி தாசி குடும்பத்திலடா பெண் எடுக்க போற.
அப்படி என்றால் யார்?
மணப்பெண் யார் தெரியுமா? மரகதபுரி நாடு, அந்நாட்டு மன்னருடைய மகள் மரகத மாலா.
அப்பா
உனக்கு தான் திருமணம் அடுத்த சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை அன்று.
போதும் நிறுத்துங்களப்பா.
என்னடா
இந்த திருமணத்துக்கு யாரை கேட்டு நிச்சயம் பண்ணீங்க?
யாரை கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
டேய் நாங்க தான்டா.
யார் நிச்சயம் பண்ணது? அப்ப நீங்களே கட்டிங்க.
அப்பதான்டா. டேய் அட யார் அவன்?
டேய் டேய்,
ஒரு நாட்டு இளவரசி, ஒரு நாட்டு இளவரசனுக்கு அவ தானே பொருத்தமா இருக்கும். இவ யார்?
ஆமாண்டா.
இவ தாசி குலத்தை பிறந்தவடாடே.
அம்மா, காதலுக்கு உயர்வு தாழ்வு என்பது கிடையாது. ஆகையாலே எப்போ நான் அந்த பெண்ணை பார்த்தனோ அப்பயே மனசை பறித்து கொடுத்துறேன். வாழ்ந்தால் அவளோட தான், செத்தால் அவளோட தான்.
டேய், உன் முடிவை மாற்றிக்கொள். வர முடியுமா முடியாதா திருமணத்துக்கு?
உயிரை விட்டாலும் விட தவிர அந்த பெண்ணை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன்.
இத பாரு, எப்போது நீ வேணான்னு சொன்னியோ இனிமே நீ இந்த தாயை பார்க்கவே
எங்கள் உயிரை பாடுறா.
அம்மா,
கூடாது. நான் உயிரோடு
உயிரை பாரு.
அம்மா, பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்து உயிரை கொடுத்து பிள்ளையாக்கி வளர்த்தவர்கள் நீங்கள். அப்படி இருக்கும்போது என்னால் உங்களுடைய உயிர் போக வேண்டாம். ஆகையாலே உங்களுடைய ஆசையை கண்டிப்பா நிறைவேற்றுறேன். ஆனா என் நிபந்தனைக்கு கட்டுப்படணும். அம்மா, திருமணத்துக்காக அரண்மனைக்கு வருவேன், தாலியை கட்டுவேன், அடுத்த நிமிஷமே நான் இங்க தான் இருப்பேன். இதுக்கு சம்மதிச்சா நான் அரண்மனைக்கு வரேன்.
இத பாரு, எங்களுக்கு தெரியாது. அந்த பொருளை தாலி கட்டினாலே அது போதும் எங்களுக்கு.
ஆமா,
அப்படிதான்.
ஆமா.
சரி, எனக்கு சம்மதம் தான்.
மாப்பிள்ளை கொடுத்துட
ஆகட்டும் போலாம்.
போ, புறப்படு போ.
வாடா
ஆ, வாமா.
டேய், முதல்ல தாலியை கட்டிட்டோம்.
தாலி கட்டம்.
பிறகு இவன் எப்படி திருந்தாம போறான்னு நம்ம பார்க்கலாம்.
அந்த அம்மா மரகத மாலா வந்து திட்டிக்குவாங்க உங்களை.
அதானே, வா, திருமணம் ஏற்பாடு செய்யலாம்.
ஆ ஆ.
வாங்க வாங்க.
வாடா வாடா வாடா.